அப்படி ஏதோ அந்த மந்த்ரா இந்த அந்த ப்ளூடூத் ஏதோ ரேட்டு குறைஞ்சா சொல்லுங்கள்.
ஆ ரைட் ஓகே. நான் ஸ்டாக் வரட்டும், நாளைக்கு தான் வருது 5 மிஷினு.
ஆ
4 பேர் ரெடியாக இருக்காங்க. அதில் நான் மீதி இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கூப்பிட்றேன்.
ஆ சரி, எனக்கு முடிஞ்சால் கூப்பிடுங்க. ஏன்னா அது மெயினாக எனக்கு இதுதான் வேணும். எதுக்குமே எனக்கு ஏன்டா போனோம்னா இப்போ காலையில் 6 மணிக்கு போய் இப்போ தான் வரேன்.
ம்.
ஒரு 87 தான் தொட்டுச்சு.
நார்மலாக வழக்கமாக போகிறப்ப எத்தனை லட்சம் எடுப்பீங்க?
அதெல்லாம் பட்டை கிளப்புங்க சார். 1 2 2.5 கூட போயிடும், 3 கூட போயிடும்.
3 லட்சம் வரைக்கும் கூட எடுப்பீங்க ஒரு நாளில்.
ஆ ஏன்னா அப்படி அப்படியே உடனே இப்போ இன்னைக்கு பணம் எடுக்கணுமா உடனே உடனே அப்படி அப்படியே
ம் ம் ம்.
அதுதான் சொல்கிறேன்.
சரிங்க சார், பண்ணிக்கலாம் வாங்க. நான் நாளைக்கு பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிட்றேங்க.
ம் சரிங்க சார். ஓகே, இருந்தாலும் அதாக இருந்துச்சுன்னா இன்னும் ஃபுல்லாக பார்த்துருப்பேன். இன்னும் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டேன். காலையில் போனால் நைட்டு 10 மணிக்கு தான் வருவேன்.
ஓ,
அதுக்கு தான் சரி பார்த்தேன். ஏன்னா அது எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. அது ஃபோன்லேயும் சார்ஜ் வேறு போயிடுதுங்க சார் சீக்கிரமாக.
ஃபேஸில் எடுக்கும்போது ஆமாம், ஃபோனு தானே ஃபோட்டோ பிடிக்குது. ஆ ஆ ஆ
அதனால அப்புறம் அது கேபிள் கனெக்ட் பண்ணாலும் அப்படி தான். ஏன்னா நான் பவர் பேங்க் தூக்கிட்டே தான் போனேன், குத்திக்கிட்டே தான் யூஸ் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கு தான் சரி பார்த்தேன், அதுனா கொஞ்சம் பெட்டராக இருக்குமான்னு.
வேணுமா நீங்கள் மிஷின் வாங்குற வரைக்கும் அப்புறம் இது ஃபேஸை வச்சு ஓட்டுங்க.
இல்லை ஓட்டுறது ரைட்டாக அது நம்ம அப்போ இதுக்கு மேலே எடுக்கணும். நான் நைட்டு தாங்க சார் அதிகமே. அந்த வெளியில் கஸ்டமர் வெளியில் வேறு வேலைக்கு போகிறாங்கல்ல.
ஓ, நைட் டைமில் ஃபேஸ் அக்செப்ட் ஆக மாட்டேங்குது. ஆ
ஆ ஆகாதுப்பா. மினிமம் 5 மணி தாங்க சார் லிமிட்டு. அதுக்கு மேலே போனால் இருட்டாகி போயிடுதுல்ல.
ஓ, ஃபேஸ் எடுத்துக்க மாட்டேங்குது.
ஆ எடுத்துக்க மாட்டேங்குது. அதுதான் பார்த்தேன்
ஒருத்தருக்கு பணம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது ஃபேஸ் மூலமாக ஃபேஸை ஃபோட்டோ எடுத்து எடுத்தா?
சார். அதாவது ஃபஸ்ட்டு வந்து அமௌண்ட்டு மினி ஸ்டேட்மெண்ட்லாம் உடனே வந்துடுது.
ம் சரி.
அதே வந்து அடுத்து அமௌண்ட் வித்ட்ரால் எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு டைம் ஒரு 4 டைம் 5 டைம் கூட எடுக்கிற மாதிரி இருக்குது ஒவ்வொரு கஸ்டமருக்கு.
ஆ, அதில் தான் சில கஸ்டமர் வெக்ஸ் ஆகிடுவாங்க, என்ன எத்தனை வாட்டி கண்ணை மூடி.
ஆ ஆ அப்படியே தான் சொல்கிறாங்க. என்ன போ அப்படிங்க, பழசு என்னாச்சு அப்படின்னா அது வந்து சர்வர் நிறுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. வேறு என்ன பண்ணுறது?
இது அதுதான், இது ஒரு ஆப்ஷனலாக வச்சுக்கலாம் மொழி. இதை முழுமையாக எடுத்துக்கிட்டு நம்மளால ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் சிரமம்.
ஆ இதெல்லாம் முழுமையெல்லாம் ஆகலைங்க சார்.
அதான் ஒரு ஆப்ஷனலாக வச்சுக்கலாம். ஃபேஸ் இப்போ கைரேகையில் விழுவே இல்லைங்கிறவங்களுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
ஆ அதாவது இப்போ காலையில் ஒரு கஸ்டமருக்கு நான் 6 மணிக்கு அவர் வீட்டுக்கு போனால் 6:45 தான் அவர் வீட்டிலேருந்தே வெளியில் வரேன்.
3/4 மணி நேரம் ஆயிடுச்சு அவருக்கு எடுத்து முடிக்க ஃபேஸ் மூலமாக.
ஆமாம், அது என்னோட ஆதார் அட்டை பண்ணி அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் எடுத்து ஐயோ அப்பா.
ஆ
அதுவும் கொரோனாடி எந்த மரம் மட்டம் இருக்கக்கூடாது, பிளாக் சோறு வேணும்
ஆமாம் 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 ஆமாம்
அப்படிங்கிற மாதிரி. பின்னாடி யாரோ ஒரு ஜனங்க போயிட்டாலும் கூட எடுத்துக்க மாட்டேங்குது.
ஆமாம், எடுத்துக்காது எடுத்துக்காது எடுத்துக்காது. ஆ ஆ
அதுக்கு தான் சார் பார்த்தேன், ஏதோ குறையுமான்ட்டு எந்த ஒர்க்கும் பண்ண முடியலையே காலையிலேருந்து போய் அப்படின்னு பார்த்தேன்.
இல்லை, கண்ணை மூடி திறக்க சொல்லுங்களேன், அது கொஞ்சம் சீக்கிரமாக ஆகும்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க சார், எப்படி பண்ணாலுமே எடுத்துக்க மாட்டேங்குது. அதாவது ஆதாரில் வந்து இப்படி தலை மேலே சாய்ச்சிட்டு தான் அதே மாதிரியே கேட்குது.
ஆ,
தலை கீழே சாய்ச்சி அதே மாதிரி இருக்குது. இப்படி சைடில் அங்கே ஆதாரில் எப்படி இருக்குதோ அதே மாதிரியே இருந்தால் தான் எடுத்துக்குது.
ஆதாரில் இருக்கிற மாதிரியே இங்கே இருந்தால் மட்டும்தான் எடுத்துக்குது.
அதே மாதிரி ஆதாரில் வந்து அப்போ ஒரு 10 15 பிடிச்சாங்க, இப்போ 25 ஆகுது இல்லை. அப்போ இருக்கிற ஃபோட்டோவுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஸ்மேட்ச்னு சொல்லுது.
மிஸ்மேட்சும் வருது.
குறைஞ்சது ஒரு 20 கஸ்டமர் பார்த்தோன்னா 5 கஸ்டமர் அப்படி ஒதுக்கி விட்டுட்டேன் நான்.
அதான் இதை முழுமையாக வச்சு நம்ம பயன்படுத்த முடியாது. ஃபிங்கர் தான் முழுமையாக பயன்படுத்தலாம்.
ஆ
இதை வந்து சப்போர்ட்டுக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம், சப்போர்ட்டு தான் வச்சுக்கலாம். அது இப்போ 2-3 நாள் போஸ்ட் ஆஃபீஸில் இருந்துச்சு போன வாரத்தில். இன்னைக்கு பார்க்குறேன் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை, அந்த பேஸ் இல்லை.
புரியல புரியல, என்ன சொல்றீங்க?
அந்த பேஸில் வச்சு எடுப்போம் இல்லைங்க சார், அது இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸு இருந்துச்சு உள்ளார.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை, இந்தியன் பேங்க் இருந்துச்சு, இந்தியன் பேங்க் இப்போ இல்லை.
இல்லை சார், நிறைய பேங்க் அவங்க சாஃப்ட்வேர் அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் பண்ணணும். ஒன்று என்ன சொல்லியிருக்குதுன்னா, இது ஒரு ஆப்ஷனலாக கொடுங்க.
ஆ ஆ
ஏன்னா இது வந்து ஒரு கால் அவங்களுக்கு மிஷின் ஒரு கால் ஏதாவது ஒரு ஆப்ஷனலுக்கு பயன்படுத்த கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால இந்த ஆப்ஷனலை கொடுத்துட்டாங்க.
ம் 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 அது சார், அதே இன்னொரு விஷயம், அந்த L1 device
ம்,
எனக்கு சிம் ஆக்டிவேஷன் போட்டோம்னா அதுக்கெலாம் ஒர்க் ஆகுது.
L0. ம்,
L0.
இல்லை, அவங்களாம் இன்னும் அந்த அளவுக்கு அப்டேட் ஆகலை. இது வந்து உடை மட்டும்தான், NPCI Aadhaar server மட்டும்தான் இதை மாற்றிருக்காங்க.
அதான் இப்போ நான் அது என்னடா சிம் ஆக்டிவேஷன் போடுறேன் வோடாஃபோனுக்கு ஒன்று போகுதுன்னு ஆச்சரியம் நானே பார்த்தேன், என்னடா அதுக்கு ஒர்க் ஆகுது இதுக்கு ஒர்க் ஆகலன்னு.
அது மாற்றுறதுக்குலாம் இன்னும் டைம் ஆகும்.
அதுக்கெலாம் அதே வந்து வோடாஃபோனுக்கு ஆகுது, ஏர்டெலுக்கு ஆகலை, ஜியோவுக்கு ஆகுது.
ம் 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 ம்
ஏர்டெல்லாம் முடிச்சிட்டாங்களாட்டங்குது.
ஆ, ஓ, ஏர்டெலுக்கு.
அப்புறம் அப்படி இருக்கு. ஏர்டெல்லுக்கு முடிச்சிட்டான் அந்த L0வை.
ஆனால் இன்னைக்கு சர்க்குலர் கொடுத்துருக்கான் உடை, இன்னையோட க்ளோஸ் பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ
அதிகபட்ச க்ளோஸ் இந்த மாதம் எண்டுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிவிடுவோம்.
ஆ
அதுக்குள்ளே எல்லாரும் சேஞ்ச் ஆகிக்கிங்க லோனுக்கு அப்படின்னு தான் கொடுத்துருக்கான்.
ஓகே ஓகே சரி.